சுவிசேஷத்தை, நற்செய்தியை தூதர்கள் சொல்லுகிறார்கள். பாருங்கள், லூக்கா 2வது அதிகாரம் 10வது வசனத்துல தூதர்கள் தோன்றி ஒரு நற்செய்தி சொல்லுகிறார்கள். எல்லா ஜனங்களுக்கும் மிகுந்த சந்தோஷம் உண்டாக்குகிற என்ன செய்தி? நற்செய்தி. என்ன நற்செய்தி? கிறிஸ்து என்னும் இரட்சகர் தாவீதின் ஊரிலே. அப்படின்னா என்ன அர்த்தம்? இரட்சகர்னா ஆங்கிலத்துல சேவியர். கொச்ச தமிழ்ல, நம்ம தமிழ்ல, நம்ம லாங்குவேஜில், ஸ்போக்கன் லாங்குவேஜில் சொன்னா காப்பாற்றுகிறவர். எல்லா ஜனங்களுக்கும் ஒரு நற்செய்தி. உங்க சூழ்நிலையிலிருந்து உங்களை காப்பாற்ற ஒருத்தர் பிறந்துட்டாரு அப்படின்னு கைதட்டி கைதட்டி thank you ஜீசஸ்ன்னு சொல்லுங்களேன். நீங்க தட்டுற தட்டை பார்த்தா உங்களுக்கே அந்த நம்பிக்கை இல்லை போல. நான் சொல்லுகிறேன், ஒருவேளை நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் இருப்பீர்கள் என்றால் உங்களை காப்பாற்ற ஒருவர் இருக்கிறார். அவருடைய பெயர் இயேசு. உங்கள் சூழ்நிலையிலிருந்து உங்களை காப்பாற்றுவார். உங்களுக்கான கிரயத்தை சிலுவையில் அவர் ஏற்கனவே செலுத்தி எல்லாம் முடிந்தது என்று சொல்லியிருக்கிறார். எனவே நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு. இந்த ராத்திரி இந்நேரத்தில் உட்கார்ந்து அவரை தொழுது கொள்ளுகிற உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நம்புகிறவர்கள் கைகளை தட்டி ஜீசஸ் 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 சொல்லுங்க. ஜீசஸ்.